அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல ஒரு பிளேம் கேமை ஸ்டார்ட் பண்றதுங்கிறது வந்து தேவையில்லாத ஒன்று, தவறான ஒன்று. அந்த நேரத்துல நம்ம மக்களோடு யாருக்காக வராங்க அவர்களோடு நாம் நிற்க வேண்டும். அது எப்படிப்பட்ட ஒரு சூழலாக இருந்தாலும் மனிதர்களோடு மனிதர்களாக நாம் நிற்க வேண்டும். ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்துல அந்த இடத்தை விட்டு போறதோ, ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்தை விட்டு அகன்று போறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று. அதை தாண்டி அவங்களால இருக்க முடியலன்னா கூட அடுத்த கட்ட தலைவர்கள் நான் போன வரைக்கும் கூட அந்த இயக்கத்தை சார்ந்த எல்லா கட்சிகள்ல இருந்தும் தலைவர்களை பார்க்கிறோம். அங்க இருக்கக்கூடிய அடுத்த கட்ட தலைவர்கள் அங்க மக்களோடு நின்று அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில இருந்தும் அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள் மக்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா அடுத்த கட்டத்துல இருக்கக்கூடிய மாவட்ட கழகத்துல இருக்கக்கூடியவர்களோ அடுத்த கட்ட தொண்டர்களோ கூட வந்து அந்த மக்களுக்கு உதவி செய்யாத ஒரு சூழலை பார்க்கும் பொழுது அது வந்து மனிதாபிமானம் இல்லை அப்படிங்கிறது தான் எனக்கு சொல்ல தோணுது.
மேடம், தாவாக்கா பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சம்பவம் நடந்த ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறம் தான் ஒரு ட்விட்டர் போடுறாரு, ஒரு அறிக்கை மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இதுவரை மௌனம் கிடையாது. இந்த தாவாக்கா எதுவுமே சொல்லாம ஒரே ஒரு ட்விட்டர் ஆதவ் அர்ஜுனா போட்டுட்டு அதுக்கப்புறம் அதையும் டெலீட் பண்ணிட்டாரு. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இப்பொழுது நாம் வந்து மக்களை பற்றி அவங்க வந்து அவங்களோட பாதுகாப்பை பத்தி அவங்களுக்கு ஆறுதலா இருக்கிறத பத்தி தான் யோசிக்கணுமே தவிர இன்னும் வந்து பிரச்சனையை தூண்டுவது போல, வன்முறையை தூண்டுவது போல பேசுறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமா உச்சக்கட்ட பொறுப்பின்மை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். ஒரு சிச்சுவேஷனை வந்து அமைதியாக்க வேண்டியதுதான் எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்களோட கடமை. வேற எந்த இடத்துலயுமே வந்து வன்முறையை தூண்டக்கூடிய வகையில இன்னும் உயிர் சேதமும் இன்னும் உயிரிழப்பும் இன்னும் ஒரு வயலன்ஸையும் உருவாக்கக்கூடிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டும். அதுக்காக தான் முதலமைச்சர் கூட வந்து நேத்து யார் மேலேயும் குற்றம் சொல்ல வேண்டிய தருணம் இது இல்லை அப்படிங்கிற ஒரு தொனியில யாராக இருந்தாலும் யாரும் வந்து தன்னுடைய கட்சியை சார்ந்தவர்களோ மக்களோ பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்கன்னு ஒரு மிக பெருந்தன்மையோடு ஒரு விஷயத்த சொல்லியிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல வன்முறையை தூண்டக்கூடிய செயல்ல யாரு ஈடுபட்டாலும் அது பொறுப்பின்மையின் உச்சகட்டம். மக்களை பற்றி கவலை இல்லை, எப்படியும் அரசியல் ஆதாயம் தேட வேண்டும் நினைக்கிறது வந்து மிக தவறான முன்னுதாரணம்.
ஒரு நபர்.
முதலமைச்சரும்.